ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே என்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் யான். வேதம் நான்கினும் முதற் பொருள் ஆவது நாதன் நாமம் நமசிவாயவே. ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இவையெல்லாம் துதிகள். துதி என்பதை பற்றி இப்ப நம்ம விளக்கம் தர போறோம். துதி என்றால் துதிப்பது, துதி என்றால் போற்றுதல், துதி என்றால் நமக்கு கிடைக்க வேண்டியதை கேட்டு பெறுதல். இது துதி. தெய்வத்தை துதி செய்தால் தெய்வம் நமக்கு உதவி செய்யும். ஜோதிடத்தை துதி செய்தால் ஜோதிடம் நமக்கு கஞ்சி ஊத்தும். ஆனா இங்கு துதிங்கிறது நட்சத்திரங்களை பற்றியது. நட்சத்திரங்களை துதிக்க வேண்டும். ஒவ்வொரு ஜோதிடரும் நட்சத்திரம் அப்படிங்கிறது 27 இருக்கு. அபிஜத்தை சேர்த்து 28 இருக்குது. அப்ப இந்த 28 நட்சத்திரங்களையும் ஒவ்வொரு ஜோதிடரும், ஒவ்வொரு ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடியவர்களும், ஒவ்வொரு ஜோதிட ஆர்வலர்களும், ஒவ்வொரு ஜோதிட தெரிந்து கொள்ளக்கூடியவரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீடம், செவ்வாய் முடியுதா? அடுத்து வந்து திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் முதல்ல முடியுதா? 5 செவ்வாய் முடியும், 9 புதன் முடியுதா? அதுக்கடுத்து மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை 5 முடியுதா? அடுத்து என்ன? சுவாதி, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை புதன் முடியுதா? 9ஆச்சா. அடுத்து மகம், அடுத்து வந்து மகம், மகத்தோட அடுத்தது மூலம், மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 5 முடியுதா? அடுத்து சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 9 முடியுதா? 5 செவ்வாயில முடியும், 9 புதன்ல முடியும். இதுதான் ஜோதிடம். 1 கேதுல ஆரம்பிக்கும், 5 செவ்வாயில முடியும், 9 புதன்ல முடியும். இவ்வளவுதான். 1 5 9. அப்ப ஜோதிடம் தெரிய வேண்டும் என்றால் அசுவனி, மகம், மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் தெரிந்து கொள்ள புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், புரியாத புதிரை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆயில்யம், கேட்டை, ரேவதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 9 நட்சத்திரம் தான் ஜோதிடத்தில் டாப். மற்றதெல்லாம் டூப் இல்ல, அதுவும் இருக்கு. அப்போ 1 5 9 வரும். எல்லாத்திலையும் சொல்றோம் 1 5 9. அப்ப துதி என்றால் அசுவனி, மகம், மூலம் என்று சொல்லப்படக்கூடிய கேதுவுடைய நட்சத்திரங்களை, கேது பகவானை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிருகசீட நட்சத்திரம், சித்திரை, அவிட்டம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி என்று சொல்லப்படக்கூடிய புதனுடைய நட்சத்திரத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் புரியாத புதிரல்ல, ஜோதிடம் கரும்பு, இனிப்பாக இருக்கும். துதிக்கிறீங்களா? 1 5 9 அசுவனி, மிருகசீடம், ஆயில்யம், மகம், சித்திரை, கேட்டை. இங்க வந்து மூலம், அவிட்டம், ரேவதி. 1 5 9 ஜோதிடம் முடிஞ்சு. அப்ப ஜோதிடத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஜோதிடத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் 1 5 9 எங்க வச்சிருக்கேன் பாத்தீங்களா? இதுக்கெல்லாம் இணைப்பு இருக்கு, நல்லா கவனிச்சுட்டு வரணும். அசுவனி மேசராசி, ஓகேவா? முழு நட்சத்திரம். இடம் எங்க வைக்கிறான்? அடுத்து மிருகசீடம் அஞ்சாவது நட்சத்திரம், ரிஷபத்தையும் மிதுனத்தையும் இணைக்கக்கூடியது. அப்ப தொடர்ச்சியா அசுவனி, அடுத்து வந்து மிருகசீலம், அசுவனி மேசம், மிருகசீலம் ரிஷபம் மிதுனம் இணைஞ்சிருச்சா? அடுத்து என்ன சொன்னா ஆயில்யம் இணைஞ்சிருச்சா? இந்த நாலு இணைஞ்சிருச்சா? இந்த 3 நட்சத்திரம். அசுவனி முழு நட்சத்திரம், ஆயில்யம் முழு நட்சத்திரம். ஆனால் மிருகசீடம் உடைப்பட்ட நட்சத்திரம், அது 2 ராசியில இருக்கும். அப்போ முதல் ராசியிலையும் நாலாவது ராசியிலையும் 2 முழு நட்சத்திரங்கள் இருக்கும். இடைப்பட்ட 2 முழுலையும் ஒரு நட்சத்திரம் ரெண்டா போயிருக்கும், ஜாயிண்ட்.
அப்ப அசுவனி முதல் ஆயில்யம் வரை 9 நட்சத்திரங்கள், 4 ராசிகளை இணைக்கிறது. அடுத்து மகம் முழு நட்சத்திரம். சித்திரை சிம்ம ராசிக்கு மகம் வந்து முழு நட்சத்திரம் சிம்ம ராசியில் இருக்கும். அடுத்து சித்திரை கன்னி ராசியில் துலாம் ராசியில் வரும். ரெண்டை இணைச்சிருதா? அதுக்கடுத்து என்ன, விருச்சகத்துல கேட்டை வச்சிருக்கான். நம்ம சித்தர்கள்லாம் இழுச்சு வாங்கி கிடையாது. அப்ப 2 முழு நட்சத்திரம் அங்க என்ன வந்துச்சு? அசுவனி ஆயில்யம், இடையில மிருகசீடம். இங்க என்ன மகம் கேட்டை, இடையில சித்திரை இணைஞ்சிருச்சா? அடுத்து வருவோம். தனுசுல மூலம் என்ற முழு நட்சத்திரம், கேதுரி நட்சத்திரம். அடுத்து என்னங்க, அவிட்டம். மகரத்திலையும் கும்பத்திலையும் இருக்கும். அடுத்து என்ன, ரேவதி, அது தனியா இருக்கும். அப்ப இங்க மூலம், அங்க ரேவதி, இடையில அவிட்டம். ராசி இணைஞ்சிருதா? இதுக்கு பேர் தான் துதி. நட்சத்திரங்களை துதிக்க வேண்டும். நட்சத்திரங்களை துதிக்காமல் இருந்தால் நட்சத்திரங்கள் நற்பலனை செய்யாது. எல்லாமே இறைவனுடைய இயக்கம். 27 நட்சத்திரங்கள் என்பது 108 பாதங்களை குறிக்கும். ஒரு ராசிக்கு 9 பாதங்கள். 12 ராசிக்கு 12 × 9 108 பாதங்கள். இதுதான் துதி துதி துதி. துதி என்பது இதுதான். கிரகங்களை துதி, நட்சத்திரங்களை துதி, ராசியை துதி, லக்கணத்தை துதி. உன்னை நீயே துதித்துக்கொள். எப்படின்னா, நான் இப்ப என்ன சொல்றேன் ஆரம்பிக்கிறப்ப, பழனி விநாயகா ஜோதிடம் MP Aranganathan சொல்றேன்னா அதே ஒரு துதி தான். கலைஞர் பேசுவார், எல்லா பேரும் கருணாநிதி அப்படிம்பார். தன்னுடைய பேரை தான் சொன்னாதான் ஜெயிக்கும். அப்பதான் மற்றவன் சொல்லுவான், உன்னை நீ அறிந்தால்தான் பிறரை நீ அறிய முடியும், பிறர் உன்னை அறிய முடியும். துதி எந்த ஜோதிடரும் இதுவரை சொல்லாத ரகசியம். துதி என்றால் நட்சத்திரம், நட்சத்திரம் என்றால் 27 + 1 28. இது இணைப்புகள் இருக்கும். 1 5 9. அசுவினி 1வது நட்சத்திரம், மிருகசீடம் 5வது நட்சத்திரம், ஆயில்யம் 9வது நட்சத்திரம்.
அதுக்காக கேதுவையும் செவ்வாயும் புதனும் இல்லை என்றால் ஜோதிடம் இல்லை. இங்க வச்சிருக்கிற ஆப்பு பிரம்மா, அதை யார் இதை சொல்லி கொடுத்துருக்கா? அடியேன் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். 1 5 9 இயக்கங்கள். இந்த இயக்கம் விதிக்கு வேண்டும், மதிக்கு வேண்டும், கதிக்கு வேண்டும், பதிக்கு வேண்டும், துதிக்கு வேண்டும். இந்த அஞ்சுக்கும் இல்லை என்றால் அந்த ஜாதகம் வேஸ்ட். அப்ப இந்த இடங்கள்ல வந்து கிரகங்கள் இருக்கணும். அப்ப நட்சத்திரங்கள்ல எந்த நட்சத்திர கிரகங்கள் தான் வேலை செய்யும், அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அப்ப விதி, கதி, மதி, துதி, பதி சொல்லியாச்சு. 5. விதி, மதி, கதி, பதி, துதி, இந்த அஞ்சுக்கும் முழு விளக்கம் கொடுத்துருக்கிறோம். இதை நீங்க தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடம் ஈஸி, ஈஸி, ஈஸி. அடுத்து நீங்க சரளமா ஜோதிடம் கத்துக்கலாம். ஜோதிடம் என்பது புரியாத புதிர் அல்ல, புரியாதவங்களுக்கு தான் புரியாத புதிர். அப்புறம் எளிமையா சொல்லிக்கிறேன். விதியை பத்தி சொல்லியாச்சு, கதியை பத்தி சொல்லியாச்சு, மதியை பத்தி சொல்லியாச்சு, பதியை பத்தி சொல்லியாச்சு, துதியை பத்தி சொல்லியாச்சு. புரிஞ்சிருச்சு உங்களுக்கு? புரியவில்லை என்றால் நீங்கள் ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள முடியாது. நான் இப்ப எளிமையாக தான் சொல்லிக்கிறேன், ஆனா வலிமையான கருத்துக்கள் சொல்லிக்கிறேன். இதுவரை எந்த ஒரு ஜோதிட பயிற்றுவினரும் பயிற்றுவிக்காத கருத்துக்கள் இப்ப நான் சொன்னது. 1 5 9 உட்பொருளை நான் சொல்லியிருக்கிறேன். 1 5 9 எப்படி இயங்கும்னு சொல்லியிருக்கிறோம். 1 5 9 இல்லை என்றால் அந்த ஜாதகம் வேஸ்ட்னு சொல்லிட்டோம். 1 5 9 இயங்கவில்லை என்றால் அந்த ஜாதகனுக்கு பலன் சொல்வது தேவையில்லாதது. பலன் சொல்ல அது ஜாதகம் மனசு கொடுத்தரணும். அந்த ஜாதகன் இந்த பிறப்பில் மிகவும் கஷ்டப்பட பிறந்திருக்கான அர்த்தம். விதி, கதி, மதி, பதி, துதியை இதுவரை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இனி இதனுடைய உட்பொருட்கள் அடுத்த பகுதியில் இனி விளக்கமா சொல்லுவோம். இது பேசிக், இதை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை பார்க்குறப்ப இதை வச்சுதான் அடுத்து நம்ம பலன்கள் சொல்லுவோம். இந்த அஞ்சையும் நீங்க கவனிச்சுக்கங்க. அடுத்த பதிவு பஞ்சாங்கம் என்ற 5 அங்கங்கள். இப்ப ஜோதிடம் என்ற 5 அங்கங்களை நம்ம சொல்லிட்டோம். அடுத்து பஞ்சாங்கம் என்ற 5 அங்கங்களை பின்வரும் பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க.